சுதந்திர தினம் சுதந்திர தினம் கொண்டாடுறாளே, தெரியாம தான் கேட்குறேன். நமக்கெல்லாம் எங்க சுதந்திரம்? மாங்கு மாங்குன்னு வீட்டில் வேலை செய்கிறோம். யாராவது நம்மளை மதிக்கிறாளா? பையன் என்னடான்னா ஃப்ரெண்டுக்கு பர்த்டே பார்ட்டின்னு ஹோட்டலுக்கு போயிட்டான். பொண்ணு என்னடானா ஒரு விசேஷம் வந்துடக்கூடாது, உடனே வடை பாயாசம் கூட்டுன்னு ஏமா இப்படி டைம் வேஸ்ட் பண்ற, சிம்பிளா ஒரு வெஜிடபிள் பிரியாணி பண்ணக்கூடாதா அப்படிங்கிறா. இவாளாவது பரவாயில்ல, எங்க ஆத்துக்காரர் இருக்காரே, எல்லாம் சமையல் முடிக்கிற வரைக்கும் எட்டி எட்டி பார்த்துட்டு எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் வந்து எனக்கு வயிறே சரியில்லை, ஒரு டம்ளர் பால் கூட குடிச்சிட்டு படுத்துன்றேன் அப்படிம்பார். ஆடி வெள்ளி அதுவுமா பாலை குடிச்சிட்டு புத்துல போய் படுத்துக்கிற மாதிரி அவர் பாட்டு ஒதுங்கிடுவார்.
ஆ, அப்பதே முதல் பாடிட்டு இருக்கேன், என்ன பாடிட்டு இருக்கே?
பாடிட்டு இருக்கேனா? பாடா பட்டு இருக்கேன்.
போறோம் போ, என்ன ஆச்சு?
சுதந்திர போராட்ட தியாகியோட பொண்ணு தானே நான்.
ஆமா, அதுக்கு என்ன?
கொஞ்சமாவது இவ்வளவு தைரியமா வளர்த்துருக்க கூடாதா? இவ கிட்ட மாட்டின்னு முழிக்கிறேன்.
ஏது உனக்கு என்ன குறைச்சல்? போ.
காலையிலேருந்து வேலை பார்க்குறேனே, ஒரு உதவியோ ஒரு அன்பா ஒரு வார்த்தையோ ஒரு பாராட்டோ ஏதாவது இருக்கா? வெளியில வேலைக்கு போனா சம்பளமாவது கிடைக்கும், கூடவே மதிப்பு மரியாதை எல்லாம் கிடைக்கும், எனக்கு சுதந்திரமும் கிடைக்கும்.
சுதந்திரம்னா என்ன? நாமளும் ஒருத்தரை அடிமைப்படுத்தக்கூடாது, நாமளும் அடிமையாக இருக்கக்கூடாது. அதுக்காக பொழுது முடிஞ்சா பொழுது போனா அன்பா பேசிட்டே இருக்க முடியுமா?
காசா பணமா பேசினாதான் என்னவா? எல்லா விஷயத்தையும் உன்னை பார்த்து பார்த்து பழகிட்டு ஸ்ரத்தையா பண்ணி பண்ணி இவளுக்காக எதையும் விடவே முடியல. அந்த உட்காந்துக்கோமா வரேன். இந்தம்மா,
நீ எதையும் விட வேண்டாம், நீ பாட்டு உன் வேலையை பாரு. அவ வந்து அவ வேலையை அவளே பார்த்துப்பா.
இப்படியே சொல்லி சொல்லி என்ன பைத்தியமாக்கிடு.
சம்பாதிக்கிறது எல்லாத்தையும் எடுத்து ஊதாரித்தனமாக செலவழிச்சுட்டு சுயநலமாக இருக்கிறது ஒரு சுதந்திரமா? தனி மனுஷன் ஒழுக்கத்தை விடவே கூடாது.
இப்ப என்ன சொல்ல வர?
இப்போ எல்லாரும் தனி தீவில் இருக்கணும்னா என்ன இருக்கா? தனி மரம் தோப்பாகுமா? அதுக்காகத்தான் இந்த விசேஷமும் கொண்டாட்டமும்.
இப்படியே பேசி என் வாயை அடைச்சிரு. ஃபோன் வருது. ஹலோ,
ஹலோ, ஆ வணக்கம் மேடம். நான் ladies club president Geetha Sriram பேசுகிறேன்.
ஆ வணக்கம் மேடம், சொல்லுங்க மேடம்.
இந்த வருஷம் சுதந்திர தினம் வருது இல்லையா? தியாகியோட மனைவி உங்கள் அம்மா அவங்க கொடியேற்றணும்னு எல்லாரும் ஆசைப்படுறோம் மேடம். எங்கள் கிளப்பில் வந்து அம்மாவை கொடியேற்ற நீங்கள் த கட்டாயமாக கூட்டிகிட்டு வரீங்களா மேடம்?
ரொம்ப சந்தோஷம் மேடம், கண்டிப்பா கூட்டிட்டு வரேன்.
உங்க அப்பா மாதிரி லட்சக்கணக்கானவங்க சுதந்திரத்துக்காக போராடி உயிர் தியாகம் பண்ணியிருக்காங்க. அதே சமயம் அந்த காலத்துல பெண்கள் எவ்வளவு தைரியமா, பொறுமையா, சகிப்புத்தன்மையோடையும் குடும்பத்தை நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்திருக்காங்க. இதுல அந்த காலத்து பெண்களோட பங்கும் மிகவும் பாராட்டப்பட வேண்டிய ஒண்ணு தானே.
உண்மைதான் மேடம்.
அதனால ஆஹ், கொடியேத்தி வரும் சந்ததிகளுக்கு பாதுகாப்பான சுதந்திரம் பத்தி ஒரு சில வார்த்தைகளை அம்மா பேசணும், சரிங்களா?
கண்டிப்பா பேச சொல்றேன் அம்மாவை.
ஓகே, ரொம்ப thanks madam.
Ladies club பிரசிடென்ட்மா கீதா ஸ்ரீராம் madam இருக்கா இல்லையா, அவ இந்த வருஷம் நீ கொடியேத்தணும்னு சொல்றா.
அப்படியா? வரேன் வரேன். உங்கள் அப்பாவுக்கு தான் இதெல்லாம் பார்க்க கொடுத்து வைக்கலை. காலத்தில் ஆங்கிலேயர்கிட்டேருந்து சுதந்திரம் கிடைக்கிறதுக்காக எவ்வளோ பேர் உயிர் தியாகம் பண்ணியிருக்கா. அவளோட தியாகத்தினால நாம் இன்னைக்கு நல்லா இருக்கோம். சுதந்திர தினத்து அன்னைக்கு அந்த ஆரஞ்சு கலர் புடவைகளை பச்சை பார்டர் போட்ட புடவை இருக்கு பாரு, அதை நான் கட்டிக்கிறேன். நம்ம தேசிய கொடி கலர் தான் நமக்கு கம்பீரம், தைரியம், சுதந்திரம் எல்லாமே.
ஆமாம்மா. அம்மா, இந்த கால சந்ததிக்கு பாதுகாப்பான சுதந்திரம் பத்தி கொஞ்சம் பேச சொன்னா நீ என்னம்மா பேச போற?
அப்படியா? கண்டிப்பாக பேசணும். எவ்வளவு பணம் சம்பாதிச்சாலும் பெரியவாளை மதிக்க கற்றுக்கணும். உடல் பலமும் மனோதைரியமும் கட்டாயம் இருக்கணும். எந்த கஷ்டம் வந்தாலும் நல்ல தைரியமாக இருந்து ஜெயிக்கணும். இது ஆங்கிலேயர்லேருந்து போராடி வாங்கிய சுதந்திரமாக்கும். அதை நல்ல விதமாக நம்ம காப்பாற்றணும். விரோதத்தை வளர்க்கவே கூடாது. எல்லாரும் ஒத்துமையாக இருக்கணும். இது ஒவ்வொரு குடும்பத்திலேருந்தும் ஆரம்பிக்கணும்.
கேட்டதும் கண்ணே கலங்குது. நீ சொல்றது சரிதாம்மா. இது எல்லாரும் உணரணுமே.
கண்டிப்பாக உணர்வா.